சென்ற பதிவின் தொடர்ச்சியாக இந்த நாரீரும் கூந்தல் என்ற சொல்லுக்கு வாசனை வீசுகின்ற கருமையான முடி அப்படின்னு அர்த்தம். இரும்னா கருமையான. இப்போ நாற்றம் என்ற சொல் முரண்பட்ட பொருளிலே நம்ம வழங்கி வருகிறோம். இப்படி பல சொற்கள் காலப்போக்கிலே தவறான பொருளிலே வழங்கி வருவது மட்டுமல்லாமல் பல சொற்களை நாம் இழந்து விட்டோம். காலப்போக்கிலே களவாடப்பட்டு விட்டன. மந்திர சொற்கள், இசை, நாட்டியம், மருத்துவம் இது போன்று தமிழர்கள் வளர்த்த கண்ட அந்த தத்துவங்கள், கலைகள் அத்துணையும் குறிப்பிட்ட காலகட்டத்திலே களவாடப்பட்டன என்பதற்கு பல சான்றுகள் உண்டு. என்னுடைய அடுத்தடுத்து வருகின்ற காணொளியில் அதை விளக்குவேன். அகத்தியர் என்ற முனிவர், அவர் குருமுனி என்று ஆக்கப்பட்டார். ஒரு சின்ன விளக்கம் அது. குருவாக விளங்கியவர். எழுதியவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பட்டை கெடுத்தான் என்பது போல குருமுனி என்று பெயர் மாற்றியதோடு மட்டுமல்லாமல் முனி, கலசமுனி என்று கேவலமான அவருடைய பிறப்பிற்கு ஒரு கதை வேற கட்டப்பட்டது. இந்த கும்பமுனியும் கலசமுனியும் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, அவரை குடமுனி என்று அழைத்தார்கள். குடக்கு திசையிலே இருக்கின்ற மலையில் வாழ்ந்தவர். பல முனிவர்களுக்கு மத்தியிலே வேறுபடுத்துவதற்காக குடமுனி என்று அழைக்கப்பட்டார். ஆனால் காலப்போக்கிலே அந்த குடமுனி என்பது கலசமுனியாக ஆனது. கும்பம் அதுவும் குடம்தான். குடக்கு திசையிலே இருக்கின்ற முனிவரை குடத்துக்குள் பிறந்த முனிவராகவும் அதற்கான கதையும் ஒரு ஆபாசமான கதை அது. அதை நீங்க பல நூல்களிலே பார்க்கலாம். விநாயகர் பிறப்புக்கு ஒரு பாடல் ஒன்றை மேற்கோள் தேவாரத்திலிருந்து காட்டுவார்கள். பிடி அதன் உரு உமை கொள என்று வருகின்ற பாடல். ஒரு சமயம் பரமசிவனும் பார்வதியும் பெண் யானையாகவும் ஆண் யானையாகவும் உருவெடுத்து இணைந்து பெற்ற பிள்ளைதான் விநாயகன் என்று ஒரு கதை சொல்லுவார்கள்.
இதை நம்புவதற்கு அவ்வளவு எளிதாக இல்லை. கற்பனையும் சுவையான கற்பனையாக தோன்றவில்லை. இதுதான் புராண இதிகாச கதைகள். அறுபத்தி மூணு அறுபத்தி நாலுல டாக்டர் மூவா அவர்கள் பெரும் பேராசிரியர். அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்திலே தமிழ்துறை தலைவராக இருந்த போது செக்கோஸ்லோவாக்கியாவிலிருந்து கமில் ஜுவரபில் என்ற தமிழறிஞர் வந்திருந்தார். அவர் ஒரு பரிசோதனை செய்தார். ஒரு மாணவனுக்கு ஒரு கதையை சொன்னார். அடுத்த வாரம் அந்த மாணவன் இன்னொரு மாணவனுக்கு அந்த கதையை சொல்ல வேண்டும். அடுத்த வாரம் அந்த மாணவன் மூன்றாவது மாணவனுக்கு கதையை சொல்ல வேண்டும். இப்படி ஏழு வாரங்கள் போனது. எட்டாவது வாரம் அந்த கதை புது வடிவத்தோடு இருந்தது. முதல் வாரத்தில் ஜொரவில் சொன்ன கதை அல்ல, கூட்டி சொல்லப்பட்டது. அடிப்படை ஒன்றாக இருந்தாலும் மாறுபட்ட கோணங்களிலே வடிவெடுத்து வந்தது. இதை ஆதாரமாக வைத்துக் கொண்டுதான் டாக்டர் மூவா அவர்கள் இலக்கிய மரபு என்று ஒரு நூலையே எழுதினார். ஒரு பனிமலையில் உச்சியில் உருண்டு விழுகின்ற சின்ன பனிக்கட்டி கீழே வந்து சேருகிற பொழுது பெரிய பனிப்பாறையாக மாறும். அதுதான் புராண இதிகாச கதைகள். வள்ளலார் அண்மையிலே மறைந்த பெரும் சித்தரான வள்ளற்பெருமான் கூட இதை இது போன்ற கதைகள் எல்லாம் அறிவுக்கு ஒவ்வாத கதைகள், கண்மூடித்தனமான இந்த கதைகளெல்லாம் மண்மூடி போக வேண்டும் என்று சொன்னார். சோ அது போல தமிழில் இருந்த பல சொற்கள் வடமொழியாக்கம் செய்யப்பட்டு அதை நாம் காலப்போக்கிலே ஏற்றுக்கொண்டோம். இனி அடுத்து இந்த மந்திரம் அதனுடைய ஆற்றலை சொன்னேன். அண்மையிலே நம்மோடு வாழ்ந்து மறைந்த பாரதியார் கூட உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாயின் வாக்கினில் ஒளி உண்டாம், பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குரலெல்லாம் விழிப்பெற்று பதவி கொள்வார் பாரதியார் சொன்னார். உண்மையான உள்ளத்தோடு நாம் ஒரு சொல்லை சொல்லுவோமேயானால், ஒரு செயலை செய்வோமேயானால் அதற்கு பலன் உண்டு. அண்மையிலே நான் படித்த புத்தகம் you can heal yourself அப்படின்னு ஒரு ஆங்கில புத்தகம் படித்தேன். அதுல நமக்கு வருகின்ற நோயெல்லாம் மனத்தின் அடிப்படையிலே வருகிறது என்ற கருத்தை அந்த நூல் ஆசிரியர் சொல்கிறார். அதாவது இதை அடுத்த பகுதியிலே விளக்குகிறேன்.